பாழடைந்த மணல் கோட்டை. லில்லியும் அவரது சிறிய சகோதரர் மேக்ஸும் கடற்கரையில் ஒரு பெரிய மணல் கோட்டையை கட்டிக் கொண்டிருந்தனர். அவர்கள் கோபுரங்கள், ஒரு அகழி மற்றும் சிறிய கடற்பாசி அலங்காரங்களை கூட சேர்த்தனர். ஆனால் மேக்ஸ் தற்செயலாக கோட்டையின் ஒரு பகுதியை தாக்கியபோது லில்லி வருத்தப்பட்டார். கோபத்தில் அவள் முழு மணல் அரண்மனையையும் கீழே உதைத்தாள். மேக்ஸின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அதற்காக நான் மிகவும் கடினமாக உழைத்தேன் என்று அவர் வருத்தத்துடன் கூறினார். லில்லி குற்ற உணர்ச்சியுடன் இருந்தார். தனது விரக்தி அவர்களின் வேடிக்கையை அழிக்க அனுமதித்ததை அவள் உணர்ந்தாள். ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து, மன்னிக்கவும், மேக்ஸ். அதை மீண்டும் ஒன்றாக உருவாக்குவோம் என்று கூறினார். ஒரு பெரிய புன்னகையுடன் மேக்ஸ் ஒப்புக்கொண்டார். மேலும் அவர்கள் இன்னும் பெரிய மற்றும் சிறந்த மணல் அரண்மனையை உருவாக்க அருகருகே பணியாற்றினர். பொறுமையும் கருணையும் எல்லாவற்றையும் மிகவும் சுவாரஸ்யமாக்குகின்றன என்பதை லில்லி கற்றுக்கொண்டார்.